பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை ராசிபலன். இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் நாள். வேலை, தொழில், பணம், குடும்பம் மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றில் நல்ல மாற்றங்களை காணலாம். திடீர் அனுகூலமான சந்தர்ப்பங்கள் உங்கள் வளர்ச்சிக்கு உதவலாம். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். வேலை மற்றும் தொழில். வேலைக்காரர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மேலதிகாரர்கள் உங்கள் திறமையை பாராட்டுவார்கள். தொழில் முனைவோருக்கு புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வேலை தேடுபவர்கள் நல்ல வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சிகளை தொடங்க சிறந்த நாள். தொழிலில் முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் ஆலோசனை பெறுவது நல்லது. பணம் மற்றும் முதலீடு. பணவரவு நல்ல நிலையில் இருக்கும், ஆனால் செலவுகளும் அதிகரிக்கலாம். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருக்கவும். புதிய முதலீடுகளை செய்யும் முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு இன்று கிடைக்கும். சேமிப்பு மீது கவனம் செலுத்துங்கள். முக்கிய பொருளாதார முடிவுகளை எடுக்கும் முன் நிதானமாக செயல்படவும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் நல்ல ஒற்றுமை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்கள் முயற்சிகளில் ஆதரவு தருவர். சிறிய கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவற்றை அமைதியாக பேசி தீர்க்கலாம். குடும்பத்தினருடன் நேரம் செலவிடுவதால் உறவுகள் வலுப்படும். ஆரோக்கியம். உடல்நிலை நல்லதாக இருக்கும், ஆனால் மன அழுத்தம் ஏற்படலாம். உணவுப் பழக்கங்களில் கவனம் செலுத்துங்கள். தூக்கமின்மை மற்றும் மனச்சோர்வு ஏற்படாமல் இருக்க ஓய்வை பேணவும். பரிகாரம். சிவபெருமானை வழிபடுங்கள், மன அமைதி கிடைக்கும். சந்திர பகவானுக்கு அர்ச்சனை செய்யுங்கள், நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை இருபத்தொன்று முறை ஜபிக்கவும். இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் தரும் நாள். நல்ல முடிவுகளை எடுத்து வெற்றி பெறுங்கள்.